Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த வாரத்தோடைய ராசி பலன் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். ஸோ இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 9ஆம் தேதி. இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. இன்றைய செவ்வாய்க்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜூலை மாதம் 14ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த 6 நாட்களுக்கான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வார ராசி பலன் ஜூலை மாதத்துடைய ரெண்டாவது வாரம். இந்த ரெண்டாவது வாரம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியாக இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஜூலையுடைய ரெண்டாவது வாரம் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். விடிவு காலம் வருமா வராதா என்பதை எல்லாமே இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ரிஷப ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. முதல்ல இந்த வாரத்துடைய கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ கிரகநிலைகளோட அடிப்படையில் தான் எல்லாமே நடக்குது. அதனால் முதல்ல கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வாங்க கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் கிரகங்களுடைய நிலையை பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கப்படி அமைஞ்சிருக்கு. சூரியன் மிதுன ராசியில இருக்கிறாரு, செவ்வாய் மேச ராசியில இருக்கிறாரு, புதன் கடக ராசியில இருக்கிறாரு, ரிஷபத்துல குரு சஞ்சாரம் செய்கிறாரு, சுக்கிரன் மிதுன ராசியில அமர்றாரு. 7ஆம் தேதிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் கடகத்துக்கு செல்றாரு. கும்பத்தில் சனி பகவான் வந்து அமர்றாரு. அதாவது கும்பத்தில் சனி பகவான் கும்பத்தில் போல வக்ரமாக அமர்றாரு. மீனத்தில் ராகு, கன்னியில கேது என கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த வாரம் வலுவாக அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் வேறு கிரகமாற்றம் எதுவும் பெருசாக கிடையாது. இந்த வார கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு, கிரகமாற்றம் எதுவும் கிடையாது. அதே போல் சந்திரன் இந்த வாரம் மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் துலாம், விருச்சகம், தனுசு ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ இந்த ராசிக்காரங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். உங்கள் ராசிக்காரங்க ரிஷப ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இந்த வாரம் கிடையாது. ஆக மொத்தம் கிரகநிலைகள், சந்திரனுடைய அமைப்பு இதை எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ இந்த வாரம் உங்கள் ராசிக்கு இன்றிலிருந்து 6 நாட்கள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற வார ராசி பலனை பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க தெளிவாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த வாரம் என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வாங்க உங்களுக்கான பலனை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது கலைநயம் மிளரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இந்த வார சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு தொழிற்சாலை உற்பத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வாரம் அதிகமாகும். பொருட்களை சேமிக்கிறது கூட இந்த வாரம் அதிகமாகும். பொருட்களை சேமிக்கிறது, புதிய குடோன்களை கட்டுறது, ஏற்றுமதி இறக்குமதி தொழிலை புதிய அத்தியாயம் படைக்கிறது, இந்த மாதிரி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இந்த வாரம் செல்லும். இந்த வாரமே உங்கள் ராசிக்கு விடிவு கால வாரம் என்று சொல்லலாம். அதுவும் தொழில் செய்யக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு விடிவு காலம் என்று சொல்லலாம். தொழில் செய்யக்கூடிய அத்தனை ரிஷப ராசிக்காரங்களும் உங்கள் தொழிலில் முன்னேறுவதற்கு இந்த வாய்ப்பு இந்த வாரம் கிடைக்கும் போது எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அனைத்து வாய்ப்புகளையும் கப்புன்னு பிடிச்சிக்குங்க. தொழிற்சாலையில் கூட உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களை நிறைய நீங்கள் வந்து விற்க முடியும். அந்த உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களை விற்று அதன் மூலிமா வரக்கூடிய பணத்தை வந்து சேமிங்க. சேமிப்பெல்லாம் வந்து இந்த வாரம் பண்ணுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய லாபங்கள் இந்த வாரம் வந்து பார்ப்பீங்க. இந்த வாரமே உங்களுக்கு தொழில் ரீதியாக உற்சாகமான வாரம் என்று சொல்லலாம். ஸோ சூரியனுடைய இட அமர்வு இந்த வாரம் இந்த மாதிரியான விடிவு காலத்தை உங்களுக்கு கொண்டு வரும். சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சிகள் பார்க்கும்போது நன்மையும் தீமையும் இந்த வாரம் கலந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வாரம் நன்மை தீமை எதில் அதிகமாக இருக்குன்னா பெண்கள் விஷயத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாரம் நீங்கள் பெண்கள் கூட பழகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு பெண்கள் வகையில் மனத்தாங்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் பெண்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணம் பறி போகலாம். அதனால் பணம் பறி போகாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ இந்த வாரம் சந்திரனுடைய நகர்வுகள் உங்களுக்கு இந்த மாதிரியான பேலன்ஸ் பண்ணி நடக்கணும் என்று இந்த விஷயங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சூரியன் சந்திரன் இவங்க ரெண்டு பேருடைய நகர்வுகள் இந்த வாரம் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இதற்கேற்ப நடந்துக்குங்க. அடுத்ததாக இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து மற்ற கிரகங்கள் என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 12வது இடத்துல அமர்றாரு. இதனால் வியாபாரத்தில் பொறுமை இந்த வாரம் ரொம்பவே அவசியம். பொறுமை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். கோபப்படுறது, ரொம்ப விவாதம் பண்ணுறது இதெல்லாம் உங்களுக்கு நஷ்டமாகும். அதனால் கோபப்படுறது, விவாதம் பண்ணுறது இது இந்த வாரம் நீங்கள் பண்ண வேண்டாம். செவ்வாய் 12வது இடத்துல இருக்கிறதுனால இதெல்லாம் பண்ணால் நஷ்டம் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ செவ்வாயால் கோபப்படாமல் நிதானமாக இருக்கணும் என்று இந்த வாரம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் செவ்வாயை தொடர்ந்து புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் இதை செய்வோமா அதை செய்வோமா என்று மனம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அலைப்பாயோ. இந்த மாதிரி அலைப்பாயும் போது ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த காரியத்தையும் இந்த வாரம் அலைப்பாயும் போது அவசரப்பட்டு செய்யக்கூடாது, நிதானமாக செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டாதான் உங்களுக்கு காரிய வெற்றி உண்டாகும். ஸோ புதனால் இந்த மாதிரியான மனநிலை இருக்கும். அதனால் எந்த காரியத்தையும் நிதானமாக செய்யணும் என்ற எச்சரிக்கை மட்டும் உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. புதனை தொடர்ந்து அடுத்ததாக குரு 1வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் எதிர்பாராத இடத்துல இருந்து பணம் உங்களுக்கு வரும். அந்த பணம் வருவது உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். அப்புறம் நீண்ட கால கடன்களெல்லாம் இந்த வாரம் அடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பு இருக்கும்போது இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீண்ட கால கடனெல்லாம் அடைச்சிருங்க. குரு 1வது இடத்துல இருக்கிறதுனால இந்த வாரம் இந்த மாதிரி பண ரீதியாக உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. குருவை தொடர்ந்து சுக்கிரன் 2-3 இடத்துல இருக்கிறாரு. இதனால் மனைவி மக்களால் மன கஷ்டம் அடைவீங்க. ஸோ இந்த மன கஷ்டம் அடையிறது கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா மனைவி மக்களால் மன கஷ்டம் அடைங்கிறது மேட்ரு கிடையாது, அடைஞ்சிட்டு வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த வாரம் மன கஷ்டம் அடையாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக செயல்படணும். அவங்களோட விஷயத்தில் நீங்கள் தலையிடுவதை நீங்கள் நிறுத்திக்கோங்க. அவங்க விஷயத்தில் தலையிட்டிங்கன்னா தான் அது உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் அவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அதுக்குன்னு எதையுமே கேட்காமே இருக்காதீங்க. நார்மலாக கேளுங்க, பொறுமையாக கேளுங்க, அன்பாக கேளுங்க. அதே போல் சுக்கிரனை தொடர்ந்து சனி வந்து 10வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வெளியூர் வேலைகள் நீங்கள் இந்த வாரம் செய்யறது அலைச்சல், உடல் அசதி அதிகமாகும். அதனால் வெளியூர் வேலைகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை உங்கள் ராசிக்கு வந்தால் இந்த வாரம் அது செய்யறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது ஆராய்ந்து பாருங்க. நல்லதா கெட்டதா ஆராய்ந்து பார்த்து நீங்கள் வந்து முடிவெடுங்க. ஸோ முடிவு எடுக்கிறது ஒரு நிமிஷத்தில் எடுத்துடலாம். ஆனால் அது எடுத்து வெளியூர் வேலைகள் அலைச்சல் ஏற்பட்டு நஷ்டம் ஏற்படும் போது அதனால் மிஞ்சுவது உடல் அசதி மட்டும்தான். அதனால் வெளியூர் வேலைகள் செய்யறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பல முறை ஆலோசனை பண்ணுங்கள். செய்தால் கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். அப்புறம் சனியை தொடர்ந்து ராகு வந்து 11வது இடத்துல இருக்கிறாரு. அதனால் இந்த வாரம் ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அந்த பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த பயணம் மேற்கொள்ளுங்க. அந்த பயணம் மேற்கொள்றதுனால உங்களுக்கு நல்லது தான், எந்த விதத்துலையும் பாதிப்பு கிடையாது. அப்புறம் ராகு தொடர்ந்து கேது 5வது இடத்துல இருக்கிறாரு. இதனால் பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவு செய்கிற மாதிரி சூழ்நிலை வரும். அந்த செலவு நீங்கள் என்னதான் வந்து தடுத்தாலும் அது ஏதாவது ஒரு வகையில் செலவு செய்தே ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த செலவு செய்யும்போது பயப்பட வேண்டாம். செலவுங்கிறது இப்போ நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக பண வரவு உங்களுக்கு இருக்கும். அதனால் செலவு பண்ணும்போது பயப்படாமல் செலவு பண்ணுங்கள். ஆக மொத்தம் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிரகங்கள் மூலியமாக கிடைக்க போகுது.
உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வார ராசி பலனாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ராசிக்காரங்க இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இன்றையிலிருந்து இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.